பிரசிடென்ட்டை பதவி நீக்கம் பண்ண முடியுமா? எஸ், பிரசிடென்ட்டை பதவி நீக்கம் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போ President நம்மளோட கான்ஸ்டிடியூஷனை மீறாரோ அப்ப அவரை பதவி நீக்கம் பண்ணலாம். உடனே பண்ணலாமா அப்படின்னா இல்ல. President நம்மளோட கான்ஸ்டிடியூஷனை மீறப்போ பார்லிமெண்ட்ல இருக்க லோக்சபா இல்ல ராஜ்யசபால ஏதாவது ஒரு அவையில one by four members sign பண்ணி ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அதே அவையில டூ பை தேர்ட் மெஜாரிட்டியும் அவங்க வாங்கியிருக்கணும். அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா ரெண்டாவது அவையில விசாரணை வாக்கெடுப்பு எடுப்பாங்க. அதுல டூ பை தேர்ட் மெஜாரிட்டி கிடைக்கணும். அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட பிரசிடென்ட்டை பதவி நீக்கம் பண்ண முடியும். இந்த ரெண்டாவது அவையில நடத்தக்கூடிய வாக்கெடுப்பு விசாரணையில நம்ம குடியரசுத் தலைவர் அவர் மேல தப்பு இல்லைன்னு அவராவோ இல்ல ஒரு தனிநபர் மூலியமாவோ வக்கீல் மூலியமாவோ ப்ரூஃப் பண்ணலாம். இந்தியால இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த குடியரசுத் தலைவரும் பதவி நீக்கம் செய்யப்படல. ஆனா குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் பத்தி சொல்ற ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் அறுபத்தி ஒண்ணுதான். இந்த கான்செப்டை நம்ம எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா யூஎஸ்ஏல இருந்து தான். இந்த கொஸ்டின் லாஸ்டா நடந்த குரூப் டூல கேட்டாங்க. இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் கரெக்டா பண்ணிருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு Like பண்ணுங்க.